அனைவருக்கும் வணக்கம். ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, செப்டம்பர் மாதம் வியாழக்கிழமை. வரலாற்றில் இன்றைய நிகழ்வுகள். இந்திய விடுதலை போராட்ட வீரர் சரத் சந்திர போஸ் அவர்கள் பிறந்த தினம் இன்று. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து. ராகு காலம் ஒன்று முப்பது மூன்று. குளிகை ஒன்பது பத்து முப்பது. யமகண்டம் ஆறு ஏழு முப்பது. சூலம் தெற்கு. பரிகாரம் தயலம். திதி இன்று காலை ஒன்பது இருபத்தி நாலு வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒன்று இருபத்தி இரண்டு வரை புனர்பூசம், பின்பு பூசம். யோகம் அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் மூலம் பூராடம். mesham mesham ராசி நேயர்கள், இன்று உங்களுக்கு காலை நேரத்திலேயே கலகலப்பான செய்திகள் வந்து சேரும் நாளாக அமையும். விட்டுப்போன உறவுகள் மீண்டும் வந்து இணையும். திருமண பேச்சுக்கள் நல்ல முடிவிற்கு வரும். கூட்டுத் தொழிலில் லாபம் உண்டாகும். சமூக சேவை புரிபவர்களுக்கு சாதகமான சூழல் அமையுங்க. வேளாண்மை தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். மன கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி உண்டாகும். திருமண வரன்கள் கை கூடுங்க. வாகன வசதி மேம்படும். உங்களின் திறமைகளால் பணியில் பொறுப்புகள் அதிகரிக்கும். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி சாதகமான சூழல் அமையும். பரணி புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். கிருத்திகை பொறுப்புகள் அதிகரிக்கும். rishabam rishabam ராசி நேயர்கள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேரும் நாளாக இன்று அமையுங்க. மற்றவர்கள் கடுமையாக நினைக்கும் வேலை ஒன்றை நீங்கள் எளிதாக செய்து முடிப்பீர்கள். உடன் பிறப்புகள் உதவிக்கரம் நீட்ட முன் வருவார்கள். தாய் வழி ஆதரவு பெருகும். புதிய தொழில் முதலீடுகளில் கவனம் வேண்டும். உடன் பிறப்புகளிடம் வாக்குவாதத்தை தவிர்க்கவும். கால்நடைகளிடம் கவனத்துடன் செயல்படவும். சொந்தங்கள் பற்றிய புரிதல் உணர்வு உண்டாகும். பணி சம்பந்தமான வீண் அலைச்சல்கள் விரயம் ஏற்படலாம். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை முதலீடுகளில் கவனம் வேண்டுங்க. ரோகிணி புரிதல் உண்டாகும். மிருகசிரிஷம் வாக்குவாதத்தை தவிர்க்கவும்.
midhunam. midhunam ராசி நேயர்கள் இன்று மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருங்க. தொட்ட காரியம் வெற்றி பெறும் நாளாக அமையும். தொழில் வளர்ச்சிக்கு நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வருமானம் திருப்தியை கொடுக்கும். அடுத்தவர் நலனில் காட்டிய அக்கறைக்கு ஆதாயம் கிட்டும். வாக்கு வன்மையால் லாபம் உண்டாகும். பொருளாதார முன்னேற்றத்திற்கான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். புதிய நபர்களின் ஆதரவால் சுபிட்சம் ஏற்படும். தம்பதிகளுக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பேச்சு திறமையால் அனுகூலம் உண்டாகுங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள் மிருகசிரீஷம் லாபம் கிடைக்கும். திருவாதிரை சுபிட்சம் ஏற்படும். புனர்பூசம் ஒற்றுமை அதிகரிக்குங்க. கடகம். கடகம் ராசி நேயர்கள் யோசித்து செயல்பட வேண்டிய நாளாக இன்று அமையும். கொடுக்கல் வாங்கல்களில் கூடுதல் கவனம் தேவைங்க. குடும்பத்தினர்களை அனுசரித்து செல்வது நல்லது. வேலை பளு அதிகரிக்கும். ஆரோக்கிய பாதிப்புகள் உருவாகி மறையும். பயணங்களால் எண்ணிய எண்ணம் ஈடேறும். சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். நினைவாற்றலில் மந்தத்தன்மை ஏற்படுங்க. உடல் சோர்வால் எடுத்த பணி நிறைவடைய கால தாமதம் ஆகும். சுப செய்திகளால் சுப விரயம் ஏற்படும். பெற்றோர் பற்றிய கவலைகள் அதிகரிக்கும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள் புனர்பூசம் எண்ணங்கள் ஈடேறும். பூசம் மாற்றம் உண்டாகும். ஆயில்யம் சுப விரயம் ஏற்படுங்க. simmam. simmam ராசி நேயர்கள் சிந்தித்து செயல்பட்டு சிறப்புகளை காண வேண்டிய நாளாக இன்று அமையும். பொல்லாதவர்கள் உங்களை விட்டு விலகி செல்வார்கள். சிக்கனத்தை கையாள முயற்சிப்பீர்கள். துணிவும் தன்னம்பிக்கையும் கை கொடுங்க. இசை கலைஞர்களுக்கு திறமைக்கேற்ற முன்னேற்றம் ஏற்படும். மக்கள் தொடர்பு துறையில் இருந்தவர்களுக்கு மேன்மையான நாளாக அமையும். நண்பர்களின் ஆதரவால் தடைப்பட்ட செயல்கள் நிறைவடையும். தந்தையின் உடல் நலத்தில் கவனம் தேவைங்க. புதிய இலக்கை நிர்ணயம் செய்வீர்கள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள் மகம் முன்னேற்றம் உண்டாகும். பூரம் மேன்மையான நாளாக அமையும். உத்திரம் புதிய லட்சியம் பிறக்குங்க. kanni. kanni ராசி நேயர்கள் தனவரவு தாராளமாக வந்து சேரும் நாளாக இன்று அமையும்.
தன்னம்பிக்கையோடு பணியாற்றி தடைகளை அகற்றுவீர்கள். புதியவர்களின் நட்பு வட்டம் விரிவடையும். பொழுதுபோக்கு விஷயங்களில் நாட்டம் அதிகரிக்கும். விவாக பேச்சுக்கள் முடிவாகலாம். தொழிலில் உங்களின் திறமையால் மதிப்பு அதிகரிக்கும். மனை சம்பந்தமான விவகாரங்களில் சிறு தடை தாமதங்கள் நேரிடலாம். உடல் ஆரோக்கியம் மேம்படும். புதிய பொருட்சேர்க்கை உண்டாகலாம். உறவினர்களிடமும் நண்பர்களிடமும் சிறிது கவனத்துடன் செயல்படவும். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். நட்சத்திர பலன்கள்: உத்திரம் மதிப்பு உயரும். அஸ்தம் பொருட்சேர்க்கை உண்டாகலாம். சித்திரை ஆரோக்கியம் மேம்படும். துலாம் துலாம் ராசி நேயர்கள் திடீர் பயணத்தால் நல்லது நடக்கும் நாளாக இன்று அமையும். தேவைக்கேற்ப பணம் தேடி வரும். வருங்கால நலன் கருதி தீட்டிய திட்டங்கள் வெற்றியை கொடுக்கும். தொழில் ரீதியாக எடுத்த முயற்சிக்கு மாற்று இனத்தவர்கள் ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். பொதுக்கூட்ட பேச்சுக்களால் ஆதரவு கிடைக்கும். பிரச்சனைகளை சரி செய்வீர்கள். பயணங்களில் இருந்து வந்த இன்னல்கள் நீங்கும். புதுவிதமான பயிற்சிகளில் கலந்து கொள்வீர்கள். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள்: சித்திரை ஆதரவு கிடைக்கும். சுவாதி இன்னல்கள் நீங்கும். விசாகம் சாதகமான நாளாக அமையுங்க. viruchigam viruchigam ராசி நேயர்கள் தேக்க நிலை மாறி தெளிவு பிறக்கும் நாளாக இன்று அமையும். அலைச்சலுடன் கூடிய ஆதாயம் கிடைக்கும். உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்கலாம். குடும்ப பெரியவர்களிடம் பக்குவமாக நடந்து கொள்வது மிகவும் நல்லது. உயர் அதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள். இயந்திரம் சம்பந்தமான பணியில் இருப்பவர்கள் கூடுதல் கவனத்துடன் செயல்படவும். எண்ணிய பணிகளை முடிப்பதில் கால தாமதமும் அலைச்சலும் உண்டாகலாம். உத்தியோகஸ்தர்கள் பிறரின் பணிகளையும் சேர்த்து பார்க்க நேரிடலாம். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். நட்சத்திர பலன்கள்: விசாகம் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். அனுஷம் அலைச்சல்கள் உண்டாகலாம். கேட்டை பணி சுமை அதிகரிக்கும். thanushu thanushu ராசி நேயர்கள் ஆன்மீக பணியில் ஆர்வம் காட்டும் நாளாக இன்று அமையுங்க. திறமை மிக்கவரின் ஒத்துழைப்பால் தீட்டிய திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். பாராட்டும் புகழும் கூடும். உத்தியோக உயர்வு ஏற்படுங்க. வங்கி சேமிப்பு அதிகரிக்கும். வழக்குகளில் இழுபறியான நிலை உண்டாகும். கூட்டாளிகளின் உதவியால் புதிய வாய்ப்புகள் அமையும். நீர் நிலையம் சம்பந்தப்பட்ட பணியில் இருப்பவர்கள் கவனத்துடன் இருக்கவும். கடன் தொல்லையால் மன வருத்தம் ஏற்படலாம். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் இழுபறியான நிலை உண்டாகும். பூராடம் புதிய வாய்ப்புகள் அமையும். உத்திராடம் கவனத்துடன் இருக்கவும். magaram magaram ராசி நேயர்கள் வாங்கல் கொடுக்கல்கள் ஒழுங்காகும் நாளாக இன்று அமையுங்க. சுணங்கிய காரியங்கள் சுறுசுறுப்பாக நடைபெறும். பூர்வீக சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்களை வாங்கி சேர்ப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். உறவுகளிடம் அமைதி போக்கினை கையாளவும். எதிர்பாராத செலவுகளால் நெருக்கடியான சூழல் உண்டாகலாம். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய கவலையால் மனசோர்வு ஏற்படும். நண்பர்களிடம் வீண் விவாதங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லதுங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் விவேகம் வேண்டுங்க. திருவோணம் மனசோர்வு உண்டாகும். அவிட்டம் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. kumbam kumbam ராசி நேயர்கள் வழக்குகள் சாதகமாக நாளாக இன்று அமையும். வரவு திருப்தியை கொடுக்கும். சிலருக்காக பணத்தை செலவிட நேரிடலாம். வெளியூர் பயணங்கள் செல்வதை தவிர்ப்பது நல்லது. தொழிலில் கூடுதல் விழிப்புணர்ச்சி தேவை. நட்பு வட்டம் விரிவடையும். பொதுநல செயல்களில் ஈடுபடுபவர்கள் அமைதியை கடைபிடிக்கவும். புதிய முடிவுகளை எடுக்கும்போது பெரியவர்களின் ஆலோசனைகளை கேட்கவும். வாகன பயணங்களில் கவனம் வேண்டுங்க. செய்யும் பணியில் நிதானத்துடன் செயல்படவும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் அமைதியை கடைபிடிக்கவும். சதயம் பெரியவர்களின் ஆலோசனைகளை கேட்கவும். பூரட்டாதி நிதானத்துடன் செயல்படவும். மீனம் மீனம் ராசி நேயர்கள் இனிய செய்திகள் இல்லம் தேடி வரும் நாளாக இன்று அமையுங்க. பிள்ளைகள் நலன் கருதி எடுத்த முயற்சி வெற்றியை கொடுக்கும். தொழில் புதிய முதலீடுகள் செய்வது பற்றிய யோசிப்பீர்கள். வெளி வட்டார தொடர்பு விரிவடையும். செய்தொழில் புதிய வாய்ப்புகள் அமையும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட பணிகளில் சாதகமான சூழல் அமையுங்க. மகான்களின் தரிசனம் மற்றும் ஆசிகள் கிடைக்கும். ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். தந்தையின் சொத்துக்களில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி வாய்ப்புகள் அமையும். உத்திரட்டாத்தி ஆசீர்வாதம் கிடைக்கும். ரேவதி சிக்கல்கள் நீங்குங்க. நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் புகழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you thank you for வாட்சிங்.